வண வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. நிறைய பேர் சொல்வது உண்டு, எனக்கு எனக்கு மாதிரி துன்பம் யாருக்கும் இல்லைங்க, நான் அவ்வளோ கஷ்டங்கள் பட்டுன்னு இருக்கேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த கஷ்டமாக இருந்தாலுங்க அது கஷ்டமாக நினச்சாதான் அது கஷ்டம். கஷ்டமே இல்லைன்னு நினச்சி பாருங்களேன், ஒன்றுமே இல்லை அது. இப்போ மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மாவை நம்ம வணங்குறோம். அந்த அம்மா படாத துன்பமாக சரஸ்வதியோட சாபத்தால் கிழவி ரூபம் வந்து ரொம்ப கோரமான ரூபம் வந்து கந்தல் ஆடைகள் அணிந்து அந்த அம்மா அந்த மாதிரியான கஷ்டங்கள் படுத்து பட்டிருந்தாலும் திருவண்ணாமலையில் போய் அவங்க குளித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சாதாரண நார்மலான உடம்பு வந்தால் கூட, கிழவி ரூபம் மாறி இளமையான உருவம் வந்தால் கூட அவங்க கோர உருவம் கொண்டு அப்படி ஒரு ஆக்ரோஷமான முகம், அகோரமான முகத்தோடு அவங்க அலைஞ்சிருக்காங்க. அப்புறம் சிவனுக்கு சாப விமோசனம் கொடுத்துருக்காங்க. பிரம்மனோட சி தலையை வந்து நசுக்கி ஆங்கார ரூபம் கொண்டு அப்படி அமர்ந்து அந்த மாதிரி அவங்களும் எவ்வளோ விதமான துன்பங்களை அனுபவிச்சிருக்காங்க. அதனால தான் அவங்க பக்தர்கள் அந்த ப துன்பத்தை அனுபவிக்கக்கூடாது.